గారు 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 గర్ విజయనగర్ మండలం జిల్లా తెలంగాణ రాష్ట్రంలో దూరాన్ని చేస్తున్నాయి శ్రీ లక్ష్మీ నరసింహ నంది కాసరమేని రాజా చౌదరి గారు పొల్లబేని గోహన్ గారు విజయవాడ కన్నవరం

இடையாரட்டே மங்களப்பூர் தான் ஸ்ரீதர்னிடாரன் சுஜத்னிடாரன் ஆபத்பொண்டி 2828 தரம் மூவாரம் குரானி லாக்கி ஏர मोहम्मद பீகாயா சுஞ்சேக்ஸ்ப்ளை ஏரரம்மத்ரி காஸ்தான் திவாக்கனிடாரன் எட்டபலகான் சதா இந்த மேல 1200 குரானி லாக்கி ஏரரம்மத்ர பீகாயா சுஞ்சேக்ஸ்ப்ளை சமூகர்மத்ரி ஜெக்சா மாய் ஆசி சந்து ஸ்ரீமதி கட் 英たの「アフォイア」の「アフォイア」の「アフォイア」の「アフォイア」の「アフォイア」の「アフォイア」の「アフォをア」の「アフォイア」